நாம் பார்த்தோம், சொர்க்கவாதிகள் எப்படியான இன்பங்களில் அவர்கள் இருப்பார்கள், அவர்களுடைய பானங்கள் என்ன, அந்த சொர்க்கவாதிகளுடைய சொத்து எவ்வளவு, அந்த சொர்க்கவாதிகள் அவர்களுக்கு உடைய ஹாதிம்கள், பணிவுடையாளர்கள், அவர்களுடைய வேர்வைகள், இவைகளெல்லாம் நாம் பார்த்தோம். இவைகளை சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடுத்ததாக சொல்கின்றான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா அலைக்கல் குர்ஆன தன்ஸீலா. இன்னா, இன்னா என்றால் நிச்சயமாக நாங்கள். இன்னாண்ட என்னது? அனாண்ட என்ன? அனாண்ட நான், அனாண்ட நான். அப்ப அந்த அன என்பதுடன் சேர்த்து இன்னா நிச்சயமாக நாங்கள், நஹ்னு என்றாலும் நாங்கள், நாங்கள் தான், நாங்கள் நாங்கள் என்று ரெண்டு தடவை வருமாக இருந்தால் குர்ஆன்ல உறுதிக்காக வரும். நாங்கள் தான், சந்தேகமே இல்லை, நாங்கள் தான், நான் தான். நஸ்ஸல்னா அலைக்கல் குர்ஆன, குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம், தன்சீலா, ஒரு இறக்குதலாக இறக்கி வைத்தோம். ரெண்டு வார்த்தை இருக்கு அல் குர்ஆன்ல. ஒன்று அன்சல, என்ன வார்த்தை? அன்சல. இன்னும் ஒன்று இருக்கிறது நஸ்ஸல. எனக்கு உண்மையாக ஒரு ஒயிட் போர்டு இருந்தால் சில விஷயங்களை எழுதி வழங்கப்படுத்தலாம். அது உண்மையாக ஏதாவது ஒரு ஏற்பாடுகள், ஒரு ஸ்டாண்டோட ஒரு ஒயிட் போர்ட்டும் ஒரு மார்க்கரும் இருந்தால் சில கட்டங்கள் வரக்குள்ள நாம் அதை எழுதி வழங்கப்படுத்தலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான். நாம் இன்ஷா அல்லாஹ் சின்ன டைம் தானே எடுக்கிறோம். நம்ம எல்லாரும் அறிவு பிறகு எல்லாரும் மௌலுது நபி ஓதிரிப்போம், எல்லாரும் அதே ஆக்கள் தான் மீண்டும் இருக்கும், கணக்கு நேரம் எடுக்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். இந்த அன்சல்னா, இந்த அன்சல்னான்ற எவடத்தையாவது ஓதிருக்கலாம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். இங்க இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா. அப்ப அங்க அன்சல்னா, இங்க நஸ்ஸல்னா, ரெண்டும் இறக்கி வைத்தோம். ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், குர்ஆனை நாங்கள் இறக்கி வைத்தோம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே. அன்சல்னா என்றால் அந்த அன்சல்னா என்பது குர்ஆனை மொத்தமாக இறக்கி வைப்பது. அல்லாஹ் வானத்திலிருந்து லவ்ஹல் மஹ்ஃபூழ்ல இருந்ததை பைத்துல் மஅமூருக்கு மொத்தமாக இறக்கி வச்சார். இது அன்சல்னா.
இங்க வந்திருக்கிறது நஸ்ஸல்னா. நஸ்ஸல்னா என்றால் கட்டம் கட்டமாக. எத்தனை வருஷத்துல இறங்கிச்சு குர்ஆன்? 23 வருடம் குர்ஆன் இறங்குறதுக்கு எடுத்துச்சு. யாருக்கு? முதலாவது வானத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் மஅமூர்ல இருக்கக்கூடிய குர்ஆனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு சம்பவமும் நடக்க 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 கட்டம் கட்டமாக என்ன செஞ்சாங்க? இறக்கி வச்சாங்க. இஞ்சில் வேதம் இருக்கு தானே, கட்டம் கட்டமாக இறங்கலை, மொத்தமாக தான் இறங்கிச்சு. தௌராத் மொத்தமாக தான் இறங்கிச்சு. ஆனால் குர்ஆன் என்பது இதை மக்கள் படித்து விளங்க வேண்டும் என்பதற்காக, மக்களுக்கு இலகுவுக்காக கட்டம் கட்டமாக தான் இறங்கிச்சு. அல் குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாகிறதுக்கு 90 நாளைக்கு முன்னால் இறங்கின சூரா என்னது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மௌத்துக்கு முன்னால 90 நாளைக்கு முன்னால இறங்கின சூரா ஹஜ்ஜில் வச்சு இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற சூரா இருக்கு தானே, இது எங்க இறங்கிச்சு? ஹஜ்ஜில் வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதாவின் போது இறங்கிச்சு. இந்த சூரா இறங்கின உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அழுதாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அஜல் இறங்கிட்டு 90 நாளையால மூத்தாயிட்டாங்க. சரியா? இந்த சூரா இறங்கினதுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மௌத்துக்கு 21 நாளைக்கு முன்னால ஒரு சூரா இறங்குது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் என்ற வசனம் இறங்கிச்சு. நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால இறங்கின சூரா, இறங்கின வசனம் தான் கடைசி வசனம். ஒத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீ, நீங்கள் மீண்டு செல்லக்கூடிய அந்த மறுமை நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இதுதான் அல் குர்ஆனுடைய கடைசி வசனம். வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீ இலல்லாஹ். நாம் அனைவர்களும் அல்லாஹ்வின் பக்கம் மீட்டப்படுவோம். இப்போ எல்லாருக்கும் யோசனை ஊட்டம் திரும்பி போகிறது தானே. பள்ளிக்கு வந்துட்டோம்டா எல்லாருக்கும் யோசனை எங்க? வீட்டை போகிறது தானே. வெளியூருக்கு போனோம்டா ஊருக்கு வாரது தான் எல்லாருக்கும் யோசனை. கடைக்கு போனோம்டா வீட்டை வாரது தான் யோசனை. அல்லாஹ் சொல்றான், இந்த யோசனையை மாத்துங்க. ஒத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ். உங்களுடைய யோசனை சிந்தனை இருக்கணும், நான் அல்லாஹ் கிட்ட திரும்பி போகணுமே. வீட்டை போற யோசனை இல்லை, அல்லாஹ் கிட்ட போகணும் என்ற யோசனையை நீங்க கொண்டு வாங்க. அல்லாஹ்வுக்கு நீங்க பயந்து நடங்க. இதுதான் அல் குர்ஆனுடைய கடைசி வசனம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்தாகுவதற்கு ஒரு 20 நாளைக்கு முன்னால இந்த வசனம் இறங்கியது. அதற்கு பிறகு குர்ஆன் இறங்கவில்லை. அப்ப 23 வருட காலத்தில் இந்த குர்ஆன் என்பது கட்டம் கட்டமாக இறங்கியது. அதான் நஸ்ஸல்னா.
குர்ஆன் கையில வச்சுக்கிற பிள்ளைகளுக்கு விளங்குமில்ல. அன்சல்னா புரட்டி பார்த்தால் அன்சல்னா அலிஃப் வந்துருச்சு, மொத்தமாக இறக்கி வைக்கிறது. இது கட்டம் கட்டமாக இறக்கி வைக்கும். ஏன் கட்டம் கட்டமாக இறக்கி வச்சு? படிக்கிறதுக்காக, மக்களுக்கு லேசிக்காக வேண்டி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்பிர், நீங்கள் பொறுமையாக இருங்கள். எதற்கு? லிஹுக்மி ரப்பிக, உங்களுடைய ரப்புடைய ஏவல்களுக்கு, உங்களுடைய ரப்புடைய தீர்ப்பு இருக்குதானே, இந்த தீர்ப்பிலே நீங்கள் பொறுமையாக இருக்கணும். இந்த ரப்புட தீர்ப்பில் நீங்க பொறுமையாக இருக்கணும். தீர்ப்பளிச்சிட்டார், எல்லாம் நடக்கிறது ரப்புடைய தீர்வு தான். நடப்பதெல்லாம் ரப்புடைய முடிவு, அவனுடைய தீர்வு. அதை நாம எடுத்து நடக்கணும், பொறுமையாக இருக்கணும். படிச்சோமா இல்லையா போன முறை பாடத்தில்? பொறுமை எத்தனை வகை? மூன்று வகை. என்ன மாதிரி ஒன்றாவது என்னது? முதலாவது என்ன? நன்மையான விஷயங்கள் செய்யறதுல பொறுமையாக இருக்கிறது. ரெண்டாவது பாவத்தை தவிர்ந்து கொள்ளத்துல பொறுமையாக இருக்கிறது. மூணாவது கஷ்டங்கள், சோதனைகள்ல, நோய்கள்ல பொறுமையாக இருக்கிறது. இந்த பொறுமை, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்துல. ஃபஸ்பிர் லிஹுக்மி ரப்பிக, அல்லாஹ் முதலாவது சொல்றான், உங்களுடைய ரப்புடைய தீர்ப்பிலே நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்கணும் வாழ்க்கையிலே. பாருங்க, முன்னுக்கு சொர்க்கத்தை பத்தி பேசிக்கு வரோம். இதுல முன்னுக்கு சில விடயங்களை சொன்னான். நம்ம சென்ற பாடத்தில் படிச்சோம். அந்த சொர்க்கவாதிகளை பத்தி சொல்லும் பொழுது அந்த சொர்க்கவாதிகள் எப்படி இருப்பாங்க? மறுமை நாளை பயப்படுவார்கள், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பார்கள் என்று படிச்சோமா இல்லையா? ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பார்கள், மறுமை நாளை பயப்படுவார்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசினான். சொர்க்கத்தை பத்தி பேசிட்டு மீண்டும் அந்த சொர்க்கவாதிகளுடைய பண்பை சொல்கின்றான். ஃபஸ்பிர், நீங்கள் சொர்க்கம் தேவையா? பொறுமையாக இருங்க. சொர்க்கம் தேவைண்டா பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், வலா துதிஅ மின்ஹும் ஆசிமன் அவ் கஃபூரா, நீங்கள் வழிபட வேண்டாம். ஆசிமன், இஸ்மண்டா என்ன? இஸ்மண்டா இஸ்ம் கேள்விப்பட்டீங்கம்மா? இஸ்ம், இஸ்ம் இல்லை, நம்மட ஆக்கள் இஸ்ம் எழுதுற, அதுவும் ஒரு பாவம் தான். என்ன மாதிரி தான் இது. இஸ்ம் என்றால் பாவம், ஆசிமன் என்றால் பாவ சிந்தனை உள்ளவன், பாவம் செய்கிறான், இவனை நீங்கள் வழிபட வேண்டாம். பாவம் செய்கிறவனை பின்பற்றப்படாது. பாவம் செய்கிறவனுக்கிட்ட அல்லாட பயம் இல்லை, பாவம் செய்கிறவனுக்கிட்ட அல்லாட உதவி இல்லை. பாவம் செய்கிறவனை பார்த்து நாம வாயடைச்சி போக தேவையில்லை. வா, பாவம் செய்கிறான், காரு பங்களாண்டு இருக்கானே, நாமளும் இப்படி வாழ்வோமா என்று ஒரு கட்டத்திலையும் வாலிபர்களே நீங்க யோசிச்சிடாதங்க.
அது வெறும் பகடு, அது வெறும் காணல் நீர். அல்லாஹ் அப்படியே மொத்தமாக அழிச்சிருவான். ஆகவே பாவிகளை பின்பற்றப்படாது. பாவம் செய்கிறாக்கள்ல தொடர்பு தேவையில்லை. பாவம் செய்கிறவங்கள்ட்ட போய் மஷூரா கேட்க போடாது. மஷூரா அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட சாப்பாடை சாப்பிட்றது இருக்கு தானே, நல்லவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுங்க, பாவிகளுக்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டாம். ஏன்? நீங்க கொடுக்குற சாப்பாட்டால அவன் பாவம் செய்வான், அவனை பாவத்துக்கு தூண்டுறையில், அவனை பட்டினியில போடணும், பசியில போடணும் அவனை. ஆகவே நீங்க யாருக்கு சாப்பாடு கொடுக்கணுமெண்டா, உங்களுக்கு மனதால யார் துவா செய்வாங்களோ அப்படியான நல்லவர்களுக்கு தான் நீங்க சாப்பாடு கொடுக்கணும். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான் இரண்டாவதாக, வலா துதிஅ மின்ஹும் ஆசிமன் அவ் கஃபூரா. பாவிகள், நன்றி கெட்டவர்கள், இவர்களுடைய சகவாசம் உங்களுக்கு அறவே சரி வராது. இவங்களுக்கு பின்னால பேத்திடப்படாது, இவங்கள்ட்ட மஷூரா கேட்கப்படாது, சொர்க்கவாதிகள்ல பண்பு. மூணாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வதுகுர் இஸ்ம ரப்பிக புக்ரதன் வஅசீலா. அந்த சொர்க்கவாதிகள் குர்ஆனை விளங்கி விளங்கி என்ன செய்வாங்க தெரியுமா? குர்ஆனை படிக்க படிக்க காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். திக்ருடைய தன்மை உண்டாகும், திக்ருடைய தன்மை உண்டாகும். இன்று பார்ப்போம், இந்த ஆகப்பெரிய ஒரு சோதனை என்ன தெரியுமா? இன்று ஃபேஸ்புக் படிக்கும், வாட்ஸ்அப் படிக்கும், பத்திரிகை படிக்கும், புத்தகம் படிக்கும், எல்லாம் படிக்கும். ஆனால் குர்ஆனை படிக்கும் இல்லை, குர்ஆனை ஓதுறோம் இல்லை, குர்ஆனை வாசிக்கிறோம் இல்லை. இது இந்த சமூகத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆகப்பெரிய ஒரு முசீபத். இன்று போய் கேட்டு பார்ப்போம், இந்த குர்ஆனை விரித்து பார்த்தாங்களே எத்தனை பேர்? பெரிய ஒரு கேள்வி கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு சுபகிலிருந்து இதுவரைக்கும் குர்ஆனை விரித்து பார்த்தாக்கள் எத்தனை பேர் என்றால் பெரிய ஒரு கேள்வி ஒன்று நீங்க. இது நம்முடைய சமூகத்துடைய பெரிய ஒரு கவலையான ஒன்று. சஹாபாக்கள்ல வாழ்க்கை இப்படி இல்லையே. சஹாபாக்கள்ல வாழ்க்கை குர்ஆனும் கையும். தொழிலுக்கு போனா அங்க குர்ஆனை படிப்பாங்க, ஆஃபீஸுக்கு போனா அங்க குர்ஆனை படிப்பாங்க. இப்போ நம்மளோட ஊர்ல ஒரு குர்ஆன் கிளாஸ் நடக்குதுன்னா, ஒரு தஃப்சீர் கிளாஸ் நடக்குதுன்னா, இது இந்த ஊருக்குரியது, இது ஒரு சந்தர்ப்பம். விளங்குதில்லை மக்களுக்கு. ஒதுக்குர் இஸ்ம ரப்பிக புக்ரதன் வஅசீலா. காலையிலும் மாலையிலும் நாம இன்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம கோப்பில் இருக்கிறார்கள் முடிவு செய்யணும். என்ன தெரியுமா? காலையில கொஞ்ச நேரம் ஒதுக்கி அல்லாஹ்வை திக்ர் செய்யணும், மாலையில அல்லாஹ்வை கொஞ்ச நேரம் ஒதுக்கி அல்லாஹ்க்கு திக்ர் செய்யணும். இது நம்மளோட வாழ்க்கையில இடைப்பட்ட நேரத்துக்குரிய பிரகாசம், ஒளியாக மாறும். திக்ர் நம்மளோட வாழ்க்கையில எந்த கட்டத்திலும் விடுபடையில. அல்லாஹ்வை மறந்த நேரம் எதுமான்?
பாத்ரூம் நேரம். வேற? அல்லாஹ்வை மறக்கிற நேரம். அல்லாஹ்வை மறந்த நேரம் இது. அல்லாஹ்வை எந்த நேரத்தில் மறக்கலாம்? அல்லாஹ்வை மறக்கிறதுக்கு ஒரு நேரமே இல்லை. பாத்ரூம்லையும் அல்லாஹ்வை மறக்கலாம். அல்லாஹ்வை மறந்தா பாவம் செஞ்சிருவோமே. அல்லாஹ்வை மறக்க இயலாது. அல்லாஹ்வை மறக்கிறதும் நம்மட மூச்சு நிற்கிறதும் உண்டு. அல்லாஹ்வை மறக்கிறதுக்கு ஒரு நேரம், ஒரு இடம் இல்லை. அல்லாஹ்வை ஞாபகம் செய்யற இடம் எது? இல்லை. இதான் நம்முடைய சமூகத்தில் வந்து ஆகப்பெரிய போல. எல்லா இடமும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்யற இடம். அப்படி என்ற பள்ளிக்குள்ள மட்டும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வான், கடைக்கடைக்கு போனா பாவம் செய்வான், பள்ளிக்குள்ள மட்டும் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வான், கடத்தெருவில் பாவம் செய்வான். இதுதானே சமூகத்தில் நடக்கிற விஷயம். அல்லாஹ்வை ஞாபகம் செய்யற ஒரு இடம், ஒரு நேரம், ஒரு காலம் இல்லை. உள்ளூர்ல இருந்தா அல்லாஹ்வோட ஞாபகம், நுவரெலியாவுக்கு போனா அப்படி எல்லாத்தையும் விட்டாச்சு. இல்லை, அல்லாஹ்வை மறக்கிறது என்று ஒரு இடமே இல்லை. ஆகவே நாம் வதுகுர் இஸ்ம ரப்பிக புக்ரத்தவ் வஅசீலா, காலையிலும் மாலையிலும் அதிகமாக நீங்கள் உங்களை படைத்த ரப்பை நீங்கள் ஞாபகம் செய்யுங்கள். இது எத்தனாவது? மூணாவது. நாலாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வமினல் லைலி ஃபஸ்ஜுத் லஹு, இரவு நேரத்திலே நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நீங்கள் சுஜூது செய்யுங்கள். இரவு நேரத்தில் தஹஜ்ஜத் தொழுகை, அதை பற்றி சொல்றாங்க. தஹஜ்ஜத் தொழுகை சொர்க்கவாதிகளுடைய அடையாளம். யார வாழ்க்கையில தொடர்ச்சியான தஹஜ்ஜத் தொழுகை இருக்கிறதோ, நாம் அல்லாஹ்வுடைய ஒரு வலியுல்லாஹ், அல்லாஹ்வுடைய ஒரு அவுலியா என்பதற்குரிய அடையாளம். ஹாஃபில்மார்களுக்கு பெரிய சந்தர்ப்பம், குர்ஆனை தக்பீரை கட்டி குர்ஆனை ஓதிக்கொண்டே போகலாம். ஹாஃபிஸ் இல்லாதவங்க தெரிஞ்ச சூறாக்களை ஓதி நம்மளோட தஹஜ்ஜத் தொழுகையில மிக பேணுதலாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹஜ்ஜத் தொழுகையில ஒரு துவா ஓதுவாங்க. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, நபி அவங்க தஹஜ்ஜத் தொழுகையில சுஜூதுல நீண்ட நேரம் இருப்பாங்க. எனக்கு பயம் வந்துச்சு, மௌத்தா போய்த்தாங்களாண்டு. நான் பக்கத்துல போய் தட்டி பார்த்தேன், கால் கை உசும்புது. அப்ப சத்தம் ஒன்று கேட்டுச்சு. சுஜூதில் ஒரு துவா ஓதுறாங்க, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா வ அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, யா அல்லாஹ், என் உள்ளத்துல உன்னுடைய பயத்தை தந்துடு, உன்னுடைய அன்பை தந்துடு. கேட்ட துவா. அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா, என் உள்ளத்தை சுத்தப்படுத்திடு. வ அன்த கைரு மன் ஸக்காஹா, சுத்தப்படுத்துவதில் நீதான் மிக சிறந்தவன். அன்த வலியுஹா வ மௌலாஹா, அந்த உள்ளத்துடைய பொறுப்புதாரி நீதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜத்தில் சுஜூதில் கேட்ட துவா. இந்த துவாவை நம்ம கட்டாயம் கேட்கணும். இமாம் தொழுகைக்கு போகிற ஓதுவாரா இல்லையா?
அப்ப ஒமினல் லைலி ஃபஸ்ஜுது லஹு, இரவு நேரத்திலே நாம் அதிகமாக சுஜூது செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது வந்த கடமை என்ன? வஹி வந்தவுடன், வஹியை எடுத்தவுடன் முதலாவது நபி அவர்களுக்கு வந்த ஏவல், யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா, தஹஜ்ஜத் தொழுங்க. பொறுப்புதாரிகள் இருக்காங்கனே, பொறுப்புதாரிகள் பொறுப்பெடுத்து போட்டு ஊரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டு போட்டு தஹஜ்ஜத் இல்லாம படுக்கப்படா. ஒரு பொறுப்பெடுத்தவர், ஒரு பொறுப்புதாரி இடத்துல, ஒரு தலைவரிடத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பண்பு தஹஜ்ஜத் தொழுகை. இதுதான் அல்லாஹ் உணர்த்துறான். ஒரு சமூக பொறுப்பு நபி அவங்களுக்கு வந்துட்டு முதலாவது கட்டளை யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா. அதில் ஆக சிறந்த பொறுப்பு என்ன தெரியுமா? சமூக பொறுப்புல திருமணம் முடிக்கிறது. திருமணம் முடிச்சிட்டோமா, இப்ப நாம ஒரு பொறுப்பு, ஒரு குடும்ப தலைவன். இந்த குடும்ப தலைவரிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பண்பு தஹஜ்ஜத் தொழுகை. தஹஜ்ஜத் தொழுகை உங்கள்கிட்ட இருக்கா, உங்களோட பிள்ளைகள் எல்லாம் சீரான குழந்தைகளாக மாறுவார்கள். உங்களுடைய மனைவி நல்ல கண்குளிர்ச்சியான மனைவியாக மாறுவா. தஹஜ்ஜத் தொழுகை உங்கள்கிட்ட இல்லையா, உங்களோட மனைவி ஜீரோ, உங்களோட பிள்ளைகள் ஜீரோ, எல்லாம் ஜீரோ. அப்ப பெற்றோர்கள் தான். அப்ப முக்கியமாக நம்ம கவனிக்கணும். அப்ப நாலாவது விடயம். அஞ்சாவதாக அல்லாஹ் சொல்கிறான், வஸப்பிஹு லைலன் தவீலா. இரவு நேரத்தில் என்ன திக்ர் செய்யணும்? இரவு நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றதா, ஸலவாத் ஓதுறதா என்ற கேள்வி எழுக்குமா இல்லையா? அல்லாஹ் சொல்லான், தஹஜ்ஜத்துக்கு எழும்பினா தஹஜ்ஜத் எழுதிட்டு நீங்க சுபஹானல்லாஹ் அதிகமாக செல்லுங்க. தஹஜ்ஜத் தொழுது போட்டு நாம் என்ன செய்யணும்? அதிகமாக அல்லாஹ்வை துதிக்க வேண்டும். சுபஹானல்லாஹி பிஹம்திஹி, சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி வரலா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷி. தஸ்பீஹ். வாக்கள் கேட்கிற தஹஜ்ஜத்துக்கு எழும்பி நான் என்ன செய்யணும், என்ன திக்ர் செய்யணும்? அல்லாஹ் சொல்லித்தானா. வஸப்பிஹு, அல்லாஹ்வை நீங்கள் துதியுங்கள். லைலன் தவீலா, நீண்ட இரவு, நீண்ட நேரம் நீங்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் மக்காவாசிகளை பார்த்து சொல்கிறான், இன்னஹாவுலா, இந்த மக்காவாசிகள், யுஹிப்பூனல் ஆஜிலா, இந்த உலகத்தை நேசிக்கின்றார்கள். வயதரூன வராஅஹும் யௌமன் தகீலா, மிக பாரமான மறுமை நாளை மறந்து விட்டார்கள். யௌமன் சகீலா, குர்ஆன்ல இந்த சகீல் என்ற வார்த்தை ரெண்டு இடத்த வந்துருக்கு. இந்த சகீல் என்ற வார்த்தை ரெண்டு இடத்த வந்துருக்கு. ஒன்று மறுமை நாளுக்கு, இன்னொன்று குர்ஆனுக்கு. குர்ஆனுக்கு கௌலன் சகீலா, இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, பாரமான வார்த்தை குர்ஆன். ஆகவே யார் இந்த பாரமான குர்ஆனை சுமந்து கொள்கிறாரோ அவருக்கு பாரமான மறுமை நாள் இலகுவாக மாறும்.
குர்ஆன் பாரம் என்று போட்டு யாரு தூக்கி வைக்காரோ அவருக்கு மறுமை நாளும் பாரமாக ஆகிவிடும். குர்ஆன்ல தகீல் என்ற வார்த்தை ரெண்டு தடம் வந்திருக்கு, ஒன்று குர்ஆனுக்கு, இன்னொன்று மறுமை நாளுக்கு. ஆகவே நாம் ஒவ்வொருவர்களும் இந்த உலகத்தை நாம் நேசித்து மறுமையை நாம் மறந்தவர்களாக மாறிவிடக்கூடாது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், நஹ்னு ஹலக்னாஹும் வஷதத்னா அஸ்ரஹும். நாங்கள் தான் இவர்களை படைத்தோம், இவர்களை படைத்து இவர்களுடைய மூட்டுகளை நாங்கள் உறுதிப்படுத்தினோம். இங்க அல்லாஹ் ஒரு முக்கியமான விடயம் சொல்லலாம். உங்களை படைச்சோம், நம்மளோட உடம்பு ஃபிட்டா இருக்கு, உங்களோட உடம்பு ஃபிட்டா இல்லை, உங்களோட மூட்டுகளை நாங்கள் ஃபிட்டாக்கி வச்சிருக்கோம். இப்ப நாம 7 மணி சொன்னா சில ஆட்கள் தெரியுமா, கால் விரல்ல நிற்பாங்களா இல்லையா? இந்த ஜிம் அடிக்கக்குள்ள என்ன செய்வாங்க, விரல்ல குத்தி ஜிம் அடிக்காங்களா இல்லையா? பாருங்க, முழு உடம்புடைய பாரத்தையும் இந்த மூட்டை தாங்கி பிடிச்சிருக்கா இல்லையா? இந்த மூட்டுக்கு இவ்வளவு பலத்தை கொடுத்தது யாரு? நாங்க. அல்லாஹ் சொல்லலாம், நாங்கள் உங்களை படைச்சோம், உங்களுடைய மூட்டுகளை நாங்கள் பலப்படுத்தி இருக்கிறோம். எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலில் பாருங்க, ஆகும் கழுத்தில் இருக்கக்கூடிய மூட்டு கொஞ்சம் இதாகிட்டான் அப்படி சொல்லி போட்டு ஆப்ரேஷன், இடுப்புல, முழங்கால ஒவ்வொரு மூட்டுகளும் கொஞ்சம் விலகிட்டான் என்று சொல்லி கோடிக்கணக்கான காசு செலவழிக்கிறார். எனக்கு ஒரு ஆள் ஆண்டு கிட்டத்தில் ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டார், மௌலவி துவா செய்யும், 40 லட்சம் செலவழிச்சு ஒரு மூட்டு ஒன்று வாங்கியிருக்கிறார் இந்தியாவிலிருந்து. 40 லட்சம் செலவழிச்ச ஒரு மூட்டு கொஞ்சம் விலைட்டு. அப்ப அல்லாஹ் சொல்லலாம், நாங்கள் உங்களை படைச்சோம், உங்களோட மூட்டுக்களை நாங்க பலப்படுத்தி வச்சிருக்கிறோம், பலப்படுத்தி வச்சிருக்கிறோம். இந்த அல்லாஹ்வுக்கு நாம நன்றி செலுத்தப்படாதா? இவ்வளவு நான் செஞ்சிட்டேனே, நீங்க உலகத்தை நேசிக்கிறீங்க, மறுமையை மறந்து விட்டீர்கள். வைதா ஷிஅனா பத்தல்னா அம்சாலஹும் தப்தீலா. நாங்க இவ்வளவு குர்ஆனை ஓதி ஓதி காட்டுறோம், இவ்வளவு உங்களுக்கு உபதேசம் செய்கிறோம், நீங்க திருந்தலையா? உங்களை அழிச்சிட்டு உங்களை மாதிரி இன்னொரு சமூகத்தை நாங்கள் கொண்டு வருவோம், அவங்க நல்லது செய்வாங்க. எங்களுக்கு நீங்க தான் தேவையில்லை. நீங்க பாவம் செஞ்சு கொண்டிருப்பீங்க என்றால் அந்த பொங்கலை அழித்து விட்டு இன்னொரு சமூகத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ஹாதிஹி தத்கிரா, இது என்னுடைய உபதேசம், நான் யாரையும் வற்புறுத்தல. ஃபமன் ஷாஅ அத்தகத இலா ரப்பிஹி சபீலா. யாருக்கு விருப்பமோ அவர் அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய பார்வையை, தன்னுடைய பாதையை தேர்ந்தெடுக்கட்டும். உங்களுக்கு எல்லாம் இருக்கு, ரெண்டு பக்க பாதையும் இருக்கு, நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு, நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு, எல்லாத்துடைய வழிகாட்டலும் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு புத்தி இருக்கு. நீங்க என்ன செய்யுங்க, நல்லதை தேர்ந்தெடுங்கள் அல்லது நீங்கள் கெட்டதை தேர்ந்தெடுங்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கிறான், வமா தஷாஊன இல்லா யஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் உங்களால் எதுவும் நாட முடியாது. நம்முடைய கற்பனை, நம்முடைய யோசனை எல்லாம் நான் நான் என்று வரப்படா, எல்லாம் பிமஷ்யத்தில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டம். இன்னல்லாஹ கான அலீமன் ஹகீமா. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய அனைத்தையும் அறிந்து வைத்திருக்கிறான். யுத்ஹிலு மன் யஷாஉ ஃபீ ரஹ்மதி. வெள்ளிக்கிழமை கடைசி வசனம் இமாம் ஓதுவாரா இல்லையா? யுத்ஹிலு மன் யஷாஉ ஃபீ ரஹ்மதி. அல்லாஹ் யாரை நாடுகின்றாரோ அவரை அவனுடைய ரஹ்மத்திலே அவர்களை நுழைவிப்பார். இப்போ ஒரு துவா ஒன்று ஓதுவாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம அத்ஹில்னா ஃபீ ரஹ்மதிக. யா அல்லாஹ், உன்னுடைய ரஹ்மத்தில் எங்களை நுழைவிப்பாயாக. அவர்த்த இமாம் ஓதுவாரா இல்லையா? எல்லாரும் சத்தம் போட்டு கேட்குமா இல்லையா? அப்ப என்னடா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பத்தி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கேட்கணும். அல்லாஹ்வுடைய அதாப் என்று வரும் பொழுது அல்லாஹ்வுடைய அதாபிலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யுதுஹிலு மன் யஷாஉ ஃபீ ரஹ்மதி. அல்லாஹ் தன்னை நாடியவர்களை அவனுடைய ரஹ்மத்திலே நுழைவிக்கிறான். அதனால தான் நாம டக்குன்னு கேட்கிறோம், யா அல்லாஹ் உன்னுடைய அந்த ரஹ்மத்திலே எங்களை நுழைவித்து விடுவாயாக. வல்லாலிமீன, அநியாயக்காரர்கள். யார் அநியாயக்காரர்கள்? அல்லாஹ் இவ்வளவு செஞ்சும், இவ்வளவு நியமத்துகள் செஞ்சும் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறாங்க, அல்லாஹ்வுக்கு பாவத்தை செய்கிறாங்க. இந்த அநியாயக்காரர்கள் அஅத்தலஹும் அஸாபன் அலீமா, நோவினை தரக்கூடிய வேதனை நரகத்தை நாங்கள் அவர்களுக்கு தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்று சொன்ன உடனே அவடத்தை ஒரு துவா போதும், அல்லாஹும்ம ஆயுதுனா மின் அதாபின் நார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக அப்படி என்று இமாம் மனசுக்குள்ளால ஓதுவார், மௌனங்களும் ஓதுவாங்க. என்ன ஓதுறன்னு தெரியாதா? என்னையோ ஓதுபடுது, எல்லாரும் சத்தம் போடாம நாம என்ன செய்யணும்? ஓது. பாருங்க, பின்னால எவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த இமாம் ஓதுறார், அங்க சொர்க்கத்தை கேட்கும், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுறோம் வெள்ளிக்கிழமை சுப தொழுகையிலே. அப்படியான ஒரு முக்கியமான ஒரு விடயம் தான் இந்த சூரத்து தஹர். இப்போ நாம் இதை படித்து முடிஞ்சு இப்போ இதுக்காக நாம் என்ன செய்யற, கொஞ்சம் வீட்டை போய் தர்ஜுமத்து குர்ஆன் எடுத்து ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. இப்போ தர்ஜுமத்து குர்ஆனை பார்த்து பார்த்து என்ன செய்ய, கொஞ்சம் தர்ஜுமா பார்த்து ஓதக்குள்ள இங்கே பேசின விஷயம் எல்லாம் ஞாபகம் வரும். அந்த யோசனையோட அப்படியே வெள்ளிக்கிழமை வந்து 2-3 தடவை நாம் இதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் எங்களுடைய தொழுகைகள் மிக கண்குளிர்ச்சியானதாக மாறுவதற்கு காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஹைர்.